ஓட்டுக்காக எம்ஜிஆர் பண்ண மிகப்பெரிய துரோகம். தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டை ஏன் தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து, ஒரே ஒரு கருத்து தான். எம்ஜிஆர் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம் தான். அந்த தெளிவாக தங்களுடைய வந்து அடையாளத்தை வந்து டோட்டலாக வந்து பாத்தீங்கன்னா வந்து மறைத்து விட்டு அவர்கள் தமிழர் என்ற போர்வையில் இங்கே தமிழர் என்ற கட்சியை கூட வந்து வச்சு நடத்துற அளவுக்கு வந்து அவங்க போயிட்டாங்க. இதை பத்தி ஒரு 50-60 காணொலி வரப்போகுது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான காணொலியா வந்து நான் இந்த காணொலியை பார்க்கிறேன். மக்களும் வந்து இந்த காணொலியை பார்க்கணும். குறிப்பாக தமிழ் தேசியம் பேசுபவர்கள், உண்மையான தமிழ் தேசியவாதிகள் யார் என்பதை இருக்கோம். மற்றபடி வந்து இங்க வர பீகார், உத்தரப்பிரதேச மற்ற யாருமே வந்து நம்ம பேசல. இங்கே இடஒதுக்கீடை அனுபவிக்கின்ற பிறமொழி சாதியாளர்கள் மட்டும்தான் யார் யாரும் சொல்லி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ச்சியா வந்து காணொலி போட்டே வரோம். இது வந்து 5வது காணொலி, தமிழ்நாட்டில் வாழும் பிறமொழியாளர்கள் அப்படின்னு சொல்லி வந்து டைட்டில்ல ஆஸ் பர் கவர்மெண்ட் ரெக்கார்டு இன்னைக்கு இடஒதுக்கீடை அனுபவிக்கின்ற மக்களை பத்தி மட்டும்தான் வந்து நம்ம அதை பட்டியல் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி வந்து இங்க வர பீகார், உத்தரப்பிரதேச மற்ற யாருமே வந்து நம்ம பேசல. இங்கே இடஒதுக்கீடை அனுபவிக்கின்ற பிறமொழி சாதியாளர்கள் மட்டும்தான் யார் யாரும் சொல்லி போட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி, நான் இதை பத்தி ஒரு 50-60 காணொலி வரப்போகுது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான காணொலியா வந்து நான் இந்த காணொலியை பார்க்கிறேன். மக்களும் வந்து இந்த காணொலியை பார்க்கணும். குறிப்பாக தமிழ் தேசியம் பேசுபவர்கள், உண்மையான தமிழ் தேசியவாதிகள் யார் என்பதை நீங்க இந்த காணொலியை பார்த்தே வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டுல எவ்வளவு நேக்கா ஒரு சமுதாயம் வந்து தமிழருக்குள்ளேயே ஊடுருவி தமிழுக்குள்ளேயே பிரிவினை ஏற்படுத்தி மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வந்து எப்படி சவுத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து தேவர் தேவேந்திரர்கள் ரெண்டு பேரையும் வந்து எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரி சமுதாயம் மாத்தினாங்களோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் உட்பட்ட பகுதிகளில் வந்து அதே பாணியை இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆரம்பத்திலே வந்து இதை நம்ம கொஞ்சம் கண்டுபிடிச்சனால இப்ப அது கொஞ்சம் கம்மியா இருக்கு. பட் இருந்தாலும் அவங்களோட முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதனால தமிழர்களாகிய அனைவரும் இந்த காணொலியை பாருங்க, இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளவு இம்பார்ட்டன்டான காணொலி. naidu, ராஜா, ராஜுலு அப்படின்னு சொல்லி அழகா வந்து பார்த்தா தங்களுடைய பேரை மாத்தி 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 தமிழ் சாதிகளை உள்ள கொண்டு வந்துகிட்டு ஒரு கட்டமைப்பு உருவாக்க பார்த்தாங்க. ஆனா அது என்னைக்கே வந்து பார்த்தா கவர்மெண்டே இதை உடைச்சிருச்சு. பட் இருந்தாலும் வந்து இங்க இருக்க அரசியல்வாதிகள் இருக்காங்க பாத்தீங்களா, ஓட்டுக்காக எம்ஜிஆர் பண்ண மிகப்பெரிய துரோகம். தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டை ஏன் தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து, ஒரே ஒரு கருத்து தான். எம்ஜிஆர் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம் தான் அந்த கட்டமைப்பு. அந்த தெலுங்கு பேசும் சாதியை தமிழர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தன்னுடைய அதிமுக என்ற ஓட்டு வங்கிக்காக மிகப்பெரிய ஒரு சதியையும் ஒரு துரோகத்தையும் செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். இதுதான் வந்து வரலாற்று உண்மை. அவர்களுடைய மேனுவல் ரிப்போர்ட்டும் சரி, திருச்சி மேனுவல் ரிப்போர்ட்டும் சரி, பிளஸ் மெட்ராஸ் பிரசிடென்டோட ரிப்போர்ட்டும் சரி, ஏன் இந்திய அரசாங்கம் கொடுத்த ரிப்போர்ட்டும் சரி, அவர்களை தெலுங்கர்கள் என்றதை வந்து பார்த்தா நேரடியாக குறிச்சிருக்கு. யார் அவங்க அப்படின்றதையும் பார்ப்போம். இன்னைக்கு நம்ம அதிகமான சாதிகள் எடுக்கவில்லை, மூணே மூணு பேர் மட்டும் தான் எடுத்திருக்கோம். அந்த 3 பேர் மட்டுமே பார்ப்போம். அதுல முக்கியமான ஒரு சமுதாயமும் உள்ள இருக்கு. காணொலியை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒவ்வொன்றுக்கும் ஆதாரத்துடனும் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப துல்லியமா வந்து கவனிச்சு பாருங்க. எவ்வளவு தூரம் வந்து தமிழர் இன அழிப்பு வந்து இங்க நடந்துகிட்டு இருக்கிறத நீங்க கண்டிப்பா நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நீ இந்தியனே கிடையாது அப்படின்னு புதுசா ஒரு கான்செப்ட், இந்துக்களை நீ உடைக்கிறாய், இந்துக்களை பிரிக்கிறாய் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் ஒண்ணு. அதே மாதிரி வந்து அந்த தெலுங்குன்ற வந்து கான்செப்ட் போயிருச்சு இப்ப. ஏன்னா யாருன்னு சொன்னதுக்கப்புறம் அதை பத்தி கேட்கறது கிடையாது. ஆனா இப்ப புதுசா வந்து பாத்தீங்கன்னா அகண்ட பாரதத்தில் வந்து இந்துக்களை நீ பிளவுபடுத்துகிறாய் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய தேவலாமலாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே ஒரு பதில் சொல்லிட்டேன். இந்திய உள்துறை அமைச்சரே ஒரிசாவை ஒரிசா தான் ஆள வேண்டும், அங்கு வந்து தமிழனுக்கு என்ன வேலைன்னு சொல்லி கேள்வி கேட்டவர் தான் இந்திய உள்துறை அமைச்சர். அதுல கெட்டு போகாத இறையாண்மை Chozhapandiyan பேசுறதுனால வந்து எந்த இறையாண்மையும் கெட்டு போகாது என்பதை தான் நான் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தாய் தமிழ்நாட்டை ஆள வேண்டிய கட்டாயம் தமிழர்களுக்கு ஏன் என்பதை அந்த கடந்த கால கசப்பான அரசியலை நீங்க பார்த்தாலே புரியும். உடனே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க தானே தம்பிய குரூப் தானே அப்படின்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் கிடையாது. இந்த விஷயம் என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் தைரியமா செய்றேன். எந்த மிரட்டலுக்கும் நான் அஞ்சேன், உயிரூரின் அஞ்சா மறவன். எந்த இடத்துல நான் அஞ்ச போவதும் கிடையாது, எதற்காக இதை நிறுத்த போவதும் கிடையாது. ஆகையினால உங்களுடைய மிரட்டல் என்னுடைய வந்து என்னை வந்து பாத்தீங்கன்னா பயமுறுத்தாது, அஞ்ச வைக்காது. சரி, இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற இந்த காணொலியில முதலாக பார்க்க போற அந்த சமுதாயத்துல பேர் என்னன்னா வந்து மலையர். இந்த பேரை கேட்டோடனே வந்து நிறைய பேர் வந்து ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. Because இது மலையாளம் சார்ந்து ஒரு எப்படி பார்த்தாலும் கேரளாவை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. எஸ், இவங்க தமிழ்நாட்டுல பிசி பட்டியல இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பணிக்கன் இருக்காங்க பாத்தீங்களா, பணிக்கர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த பணிக்கர், அதாவது மலையர்ன்றத வந்து பணிக்கரோட உட்பிரிவா இருக்கிறதுனால இவங்க மலையர்னு சொல்லியும் வந்து சாதி சான்று வாங்கிக்கிறாங்க. இவங்களுடைய தாய்மொழி வந்து பாத்தீங்கன்னா வந்து மலையாளம். இவங்க இந்த களரி பயிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் டீச் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பண்றாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்து சனாதன தர்மத்தை வந்து போதிக்கின்ற அந்த ஆசானாகவும் வந்து இவங்க விளங்கி கொண்டிருக்கிறாங்க. இவங்க முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, செங்கோட்டை இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வாழக்கூடிய மக்களா இருக்காங்க. இவங்க ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, மைனாரிட்டியா தான் இருக்காங்க. பட் ஆனா இங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடில் வந்து பிசி பட்டியல்ல இவங்க அவங்களோட ரிசர்வேஷனை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது மாலி. இந்த கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவுக்கே வந்து சம்பந்தப்படாத ஒரு கம்யூனிட்டி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா central India plus north India, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேசல வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு மக்கள். இவங்க வந்து இந்த காலனி ஆதிக்கம், பிரிட்டிஷ்காரங்க வந்து கல்கட்டாவை, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து கல்கட்டாவை வந்து கான்கர் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சென்னை தான், மெட்ராஸ் பிரசிடென்சி தான் வந்து அடுத்து சூஸ் பண்றாங்க. ஸோ அந்த அப்புறம் பாம்பே பிரசிடென்சி, மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லி வந்து வராங்க. அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன அந்த ராஜ்யங்களை வந்து பாத்தீங்கன்னா கைப்பற்றிட்டே வர்றப்ப இவங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சில இடத்துல வந்து செட்டில்மெண்ட் பண்ணாங்க. சோ இவங்க இந்த மாலின்றவங்க யாருன்னா வந்து இந்த தோட்டக்கலையை வந்து பாத்தீங்கன்னா மிக சிறப்பாக கையாளக்கூடிய ஒரு சமுதாயத்தினர். இவங்க மொழி கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து நார்த் இந்தியன் சம்பந்தப்பட்ட அந்த லாங்குவேஜ் தான் வந்து இவங்க பேசுறாங்க. இவங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தோட்டக்கலை சம்பந்தப்பட்ட அந்த ஊர்கள்ல வந்து சிறு சிறு குழுக்களா வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 18th century இல்லைன்னா 19th செஞ்சுரியில ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்த பிரிட்டிஷ் கவுன்சில் இந்த மாதிரி காலகட்டத்துல வந்து இவங்க குடியேற்றப்பட்டிருக்கலாம். இவங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிசி பட்டியல்ல மாலி என்ற ஒரு சாதி சான்றிதழோட வந்து பாத்தீங்கன்னா இவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது சமுதாயம். மூணாவது சமுதாயம் தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சமுதாயம். தமிழ்நாட்டுல மிக தெளிவாக தங்களுடைய வந்து அடையாளத்தை வந்து டோட்டலாக வந்து பாத்தீங்கன்னா வந்து மறைத்து விட்டு அவர்கள் தமிழர் என்ற போர்வையில் இங்கே தமிழர் என்ற கட்சியை கூட வந்து வச்சு நடத்துற அளவுக்கு வந்து அவங்க போயிட்டாங்க. அவங்களுடைய ஒரிஜினல் பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து முத்துராஜா naidu. நாயுடுன்னு சொல்றீங்க, அது எப்படிங்க வந்து அவங்க நீங்க வந்து இங்க வந்து கலந்துட்டாங்க, அவங்க சதி பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, எம்ஜிஆர் சதி பண்ணிட்டாங்கன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க முத்துராஜா நாயுடுன்னு சொன்னாதானே வந்து நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க யாருன்னு சொல்லி. முத்தரையர்னு சொன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க? கண்டுபிடிக்க முடியாதுல்ல. ஆஸ் பர் மேனுவல் ரெக்கார்ட்லயும் ஆஸ் பர் வந்து பாத்தீங்கன்னா வந்து திருச்சி கெஜெட் ரிப்போர்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட மதர் டங் வந்து தெலுங்குன்னு சொல்லியே வந்து தெளிவா இருக்கு. Because நீங்க பேரை பாருங்களேன், முத்துராஜா naidu, முத்துராஜுலு, முத்துராஜா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முத்திரிய ராஜா, முத்தரையர் அப்படின்னு சொல்லி கடைசியா இந்த பேர்கள் எல்லாம் வந்து தள்ளி விட்டு முத்தரையர்ன்ற பேரை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிற்காலத்துல கிட்டத்தட்ட 1979ல தான் வந்து இந்த பேரை வந்து கொண்டு வராங்க. இவங்களோட நேட்டிவிட்டின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட நேட்டிவ் வந்து கிருஷ்ணா, நெல்லூர், கடப்பா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து நார்த் ஆர்காடு. இதே பேர்லயே முடிராஜு, முத்துராஜுலு அப்படின்னு சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் இவங்க ஆந்திரால வெள்ளூர், நெல்லூர்லயும் வாங்குறாங்க, கடப்பாலையும் வாங்குறாங்க, பிளஸ் கிருஷ்ணாலையும் வாங்குறாங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முடிராஜுன்னு சொல்லியே வந்து இவங்க சர்டிபிகேட் வாங்கிட்டு இருக்காங்க. முத்துராஜுன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா சர்டிபிகேட் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா சப்டைட்டிலா இப்ப ஒவ்வொரு சமுதாயமும் இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து வேளாளர் வந்து என்ன பண்ணுவாங்க, பிள்ளைன்ற பட்டமும் போட்டுக்குருவாங்க, முதலியார் என்ற பட்டமும் வந்து பாத்தீங்கன்னா போட்டுக்குருவாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர்ல வந்து 2000 பட்டங்கள் போட்டுக்குவாங்க. அதுல அவங்க பொதுவா வந்து போட்டுக்கிற பட்டம் வந்து பாத்தீங்கன்னா தேவர்னு சொல்ற வந்து அந்த டைட்டில் வந்து ஆட் பண்ணிக்கிருவாங்க. அதே மாதிரிதான் வந்து நிறைய சமுதாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தமிழர்களுக்குன்னு சொல்லி வந்து டைட்டில் குடும்ப பட்டங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி இந்த சமுதாயத்துக்கு வந்து என்ன குடும்ப பட்டமா இருக்குன்னா டோரா naidu.
இந்த ரெண்டு பட்டங்கள், இந்த ரெண்டு பட்டமே வந்து பாத்தீங்கன்னா பியூர் தெலுங்கு பீப்புள், சுந்தர தெலுங்கு பேசும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு டைட்டில் தான் டோரா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா naidu. இந்த ரெண்டு பட்டத்தை தான் வந்து இவங்க டைட்டிலா வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து எப்ப வராங்கன்னா விஜயநகர் காலத்துல வந்து இவங்களை என்ன பண்றாங்கன்னா திருமலை நாயக்கருக்கு முன்னாடியே நாயக்க மன்னர்கள் நாகம நாயக்கர், நரசிம்ம நாயக்கர் அந்த கட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த 16ஆம் நூற்றாண்டு 15ஆம் நூற்றாண்டு டயத்திலேயே இங்கே மூவேந்தர்கள், அதாவது பாண்டிய மன்னர்கள் வந்து டோட்டலா தஞ்சையை விட்டும் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நார்த்தை விட்டு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்கிட்டு திருச்சியை விட்டுட்டு, தஞ்சாவூரை விட்டுட்டு, மதுரையை விட்டுட்டு டோட்டலா வெளியேறாங்க. பாத்தீங்கன்னா தென்காசி போய் செட்டில் ஆறாங்க 15ஆம் நூற்றாண்டுல. அதன் பின்பு அங்கேயும் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வெங்கல் ராசா படைகள் வந்து அங்க போய் அவர் காலி பண்ணுது. சோ அந்த மாதிரி அந்த டயத்துல விஜயநகர் எம்பையர்ல இருந்து இங்க தலையாரின்ற ஒரு பதவியை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருமே ஊர்ல இன்னைக்கும் போய் ஒரு டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது வேணும்னு கேட்டாங்கன்னா விஓட்ட தலையாரி தான் கூப்பிடுவாங்க. தலையாரி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெக்கார்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஊர் ரெக்கார்டை வந்து மெயின்டைன் பண்றது. இந்த தலையாரின்ற பதவி வந்து முத முதலாக நாயக்க மன்னர் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த நாயக்கரால உருவாக்கப்பட்டதுல இந்த முத்துராஜா நாயுடுன்ற இந்த சமுதாயத்தை வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா தலையாரியாக வந்து நியமிக்கிறாங்க. நிர்வாகத்துக்காக தலையாரியாக எங்கெங்க நிலம் இருக்கு, யார் யாரெல்லாம் வரி கொடுக்குறாங்க, இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்றதுக்காண்டி தலையாரின்ற ஒரு ஆளை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்கள வாட்ச்மேன் அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து காவக்காரங்களை வந்து உருவாக்குறாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், காவக்காரன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதி சான்றிதழ் கொடுக்குறாங்க. காவல்காரன்னா நம்ம என்ன நினைப்போம், ஏதோ தமிழ்நாட்டுல வந்து இருந்த ஒரு தமிழ் சமூகம் அப்படின்னு தான் நினைப்பீங்க. பட் ஆனா கிடையாது. இது இந்த முத்துராஜு naidu அப்படின்ற அந்த கம்யூனிட்டில இருந்து உருவானதுதான் இந்த காவல்காரர்ன்ற இந்த சாதியும் சரி, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்னொன்னு இருக்கக்கூடிய அந்த தலையார் என்ற சாதியும். இதை விட இன்னொரு இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, இவங்க கடந்த நூற்றாண்டு வரைக்கும் தங்களை வந்து முத்துராஜ naidu என்று சொல்வதை விட தங்களை பாளையக்காரன் என்று சொல்றதுதான் வந்து இவங்க ரொம்ப வந்து பெருமைப்பட்டிருக்காங்க. பாளையக்காரர்கள்ன்ற வந்து முறையை வந்து எப்ப கிரியேட் ஆகுதுன்னா, இது முழுக்க முழுக்க பிற்காலத்துல, அதாவது திருமலை நாயக்கர் காலத்துலதான் வந்து இந்த பாளையங்கள் அதிகப்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா விஸ்வநாதர் காலத்துலதான் இந்த பாளையக்கார முறையை கொண்டு வராங்க. சோ தங்களை வந்து பாத்தீங்கன்னா முத்துராஜ naidu என்று சொல்வதை விட, முத்துராஜ டோரா என்று சொல்வதை விட, முத்துராஜுலு என்று சொல்வதை விட தங்களை வந்து பாத்தீங்கன்னா பாளையக்காரர்கள் என்று சொல்வதுதான் இவங்க ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா விரும்பியிருக்காங்கன்றத வந்து கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்க டாக்குமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எடுத்துரைக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த இவங்க வந்து தங்களை வந்து என்னன்னு சொல்லிக்கிறாங்க வந்து யாயாதின்னு சொல்ற ஒரு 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 பெண் தெய்வம், அவங்க மூலமா தான் நாங்க வந்து நாங்க அவங்களோட வம்சாவளின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிறாங்க. இவங்க வந்து யாருமே கிளைம் பண்ணல. அந்த டயத்துல 100 வருடங்களுக்கு முன்பாக எந்த மன்னரையும் வந்து அவங்க கிளைம் பண்ணல. முத்தரையர் மன்னரையோ சோழ மன்னர்களையோ யாருமே அவங்க கிளைம் பண்ணல. மாறாக மகாபாரதத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து யாயாதின்னு சொல்ற ஒரு பெண் தெய்வத்தை வந்து அவங்க வழி வந்தவங்க தான் நாங்கன்னு சொல்லி 100 வருடத்துக்கு முன்னாடியே வந்து தங்களோட புராண கதையை வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. மாறாக இவங்க வந்து திருமங்கை ஆழ்வாரையோ இல்ல முத்தரையர் மன்னர்களையோ இல்ல வேற இதர சோழ, இன்னைக்கு சோழ மன்னர் வரைக்கும் கிளைம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு சோழ மன்னர்களே வந்து பாத்தீங்கன்னா முத்துராஜா naidu தான், முத்துராஜால இருந்து உருவானாங்க தான் வந்து சோழர்களே அப்படின்னு சொல்லி வந்து ராஜராஜ சோழத்தேவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க மாலை போடுற அளவுக்கு வந்து இந்த வருஷம் மாலையும் போட்டாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்துட்டாங்க. இது என்ன பண்றாருன்னா எம்ஜிஆர் தான் இதை முதலாக குலச்சில்லையான்னு சொல்லி வந்து இந்த கொத்தமங்கலம் பகுதி கீரமங்கலம் பகுதியில வாழ்ந்த அவரோட சேர்த்துக்கிட்டு, ஆக்சுவலா அவரும் முத்துராஜா கிடையாது, அவர் முத்துராஜா naidu கிடையாது, அவர் தமிழ் கம்யூனிட்டியான அவர் அம்பலகாரர் சேர்வைக்காரர் என்ற பட்டம் போடுகின்ற ஒரு கம்யூனிட்டி சேர்ந்தவர். அவரையும் பிளஸ் வந்து பார்த்தோம்னா முத்தரையர் சங்கத்தை வந்து உருவாக்குறாங்க. அந்த முத்தரையர் சங்கத்தினுடைய தலைவர் யாருன்னா வெங்கடாஜல naidu. நல்லா கவனிச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து முத்துராஜா சங்கம் என்றுதான் வந்து அது இயங்கிக் கொண்டிருந்தது. கிபி 1979 எம்ஜிஆர் காலகட்டத்துலதான் இவங்க என்ன பண்றாங்கன்னா தமிழ் சுத்த தமிழ் குடியான வளையர் சமூகத்தை முதன் முதலாக அந்த கம்யூனிட்டிக்குள்ள கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதே மாதிரி அம்பலகாரன் சொல்ற அந்த கம்யூனிட்டியவும் சேர்வைக்காரன் என்ற கம்யூனிட்டியவும் இவங்க உள்ள கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இவங்க எல்லாருமே பியூர் தமிழ் கிளான். அவங்க தமிழை தவிர வேற எந்த தாய்மொழியும் அவங்களுக்கு கிடையாது. தமிழ் மொழி மட்டுமே பேசுபவர்கள் வளையர்கள். நம் கூட வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பழமையான ஒரு சமுதாயம் வளையர் சமுதாயம், வளையர் ட்ரைப் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் குடியான 18 தொழில் குடியில வந்து வளையர் என்ற பேர் கல்வெட்டுலே இருக்கு. நீங்க வந்து ராஜராஜ சோழ காலத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டியும் வந்து எப்படி வரி செலுத்துவாங்கன்ற முறை இருந்துச்சு. அதே போல வளையர் சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா ஆடிக்கு ஒரு கூடு முசலும், கார்த்திகைக்கு 2 கூடு முசலும் அப்படின்னு சொல்லி அவங்க முயல் வந்து பாத்தீங்கன்னா வரியா வந்து செலுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட சோழ காலத்திலே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாத்தீங்கன்னா கல்வெட்டு இருக்கு, அவங்க செலுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு உழைக்கும் சமுதாயம் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. மாறாக இந்த வளையர் சமுதாயத்தை என்ன செய்யறாங்கன்னா இந்த முத்துராஜான்ற கம்யூனிட்டியோட வந்து மிங்கிள் பண்ணி 1979ல முதன் முதலாக முத்தரையர் சங்கத்தோட மாநாடு நடத்தப்படுது. அதற்கு தலைமை தாங்கின யாருன்னா எம்ஜிஆர் அவர்கள். நல்லா யோசித்து பாருங்க. அதே இடத்துல ஒரு தமிழ் பேசுகின்ற ஒரு முதலமைச்சர் இருந்திருந்தாருன்னா அவருக்கு அந்த புரிதல் இருந்திருக்குமா இருந்திருக்காதா? ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் ஒரு வெள்ளாளரா இருந்தா என்ன சொல்லியிருப்பாப்ல, ஏன்பா இவங்க வேற அவங்க வேறப்ப, இவங்களோட மதர் டங் வந்து தெலுங்கு, நீங்க வந்து பார்த்தா தமிழ் பேசுறவங்க, இவங்க வளையரு, நீங்க வந்து பார்த்தா நாயுடும் போறீங்க, வளையர் எந்த காலத்தையும் நாயுடுன்னு சொன்னது கிடையாது, தெலுங்கும் பேசுனது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவா வந்து பார்த்தா விளக்கம் கொடுத்திருப்பாங்க. ஒரு வெள்ளாள சமுதாயத்தை சேர்ந்தவரோ, ஒரு ஆசாரி சமுதாயத்தை சேர்ந்தவரோ, ஒரு தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவரோ, ஒரு தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவரோ, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வண்ணார் சமுதாயத்தை சேர்ந்தவரோ, அம்பட்டர் சமுதாயத்தை சேர்ந்தவரோ, இந்த மாதிரி முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களோ, இத்தனை பேர் தமிழ் குடிகளை சார்ந்த ஒரு முதலமைச்சர் இருந்திருந்தால் இதை செய்திருப்பார்களா? அதனாலதான் வந்து எல்லாமே இன்னைக்கு ஏன் தமிழ் தேசியம் சிந்தனை வந்து ஓங்கி ஒலிக்கிறது என்றுன்னா, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 50 ஆண்டு காலங்கள் வந்து நாம் இழந்தது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அதிகமாவே வந்து பாத்தீங்கன்னா இழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி சவுத்துல வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தையும் சரி தேவர் சமுதாயத்தையும் சரி ஒன்று சேர்க்கவே முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கலவர பூமியா மாத்தி வச்சிருக்காங்க பாத்தீங்களா. அதே செட்டப்ப இந்த முத்துராஜா நாயுடுன்ற இந்த சமுதாயம், அதாவது பாளையக்காரர், தலையாரி உள்ளிட்ட அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் சேர்த்து முத்தரையன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க பாத்தீங்களா. இவங்க என்ன பண்றாங்கன்னா தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை பகுதியில வாழ்கின்ற இந்த தமிழ் குடியான வளைய சமுதாயத்துக்கும் தேவர் சமுதாயத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மோதல் போக்கை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குனாங்க செயற்கையாவே. ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை பகுதியில வாழ்ந்த, பொன்னமராவதி பகுதியில வாழ்ந்து கொண்டிருந்த இந்த தேவர் சமுதாயம், தமிழ்நாட்டில் வாழ்ந்த அனைத்து தேவர் சமுதாயமும் அந்த பொன்னமராவதி கலவரத்தை ஏற்படுத்திய பொழுது, அதாவது தங்களுடைய சொந்த சாதி பெண்ணையே தவறுதலாக பேசினார்கள், ஒரு கலவரத்தை கிளப்புனாங்க. இதை பேசுனது வந்து பாத்தீங்கன்னா வந்து தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க சொல்லி ஆடியோ வெளியிட்டாங்க 2019ல. மிகப்பெரிய கலவரமா வெடிச்சிச்சு. அதனால பாதிக்கப்பட்டது அனைவருமே வந்து வளையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா பொது சொத்தை சேதப்படுத்துதல் உள்ளிட்ட இது பிணையில் வர முடியாத வழக்கெல்லாம் போட்டாங்க. 100க்கும் மேற்பட்ட அந்த சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து அந்த கேஸ்ல இன்னைக்கும் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. பிணையில் வெளியே வர முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ளே இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செயற்கையாக ஒரு கலவரத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து உருவாக்குனாங்க. அதை அன்னைக்கு அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா தேவர் சமுதாய பெண்மணிகளை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமா வந்து பேசுனாங்க. அதுக்குண்டான ஆடியோ கிளிப்ஸ், வீடியோ கிளிப்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஆனா ஒரு இடத்துல கூட வந்து ரியாக்ட் பண்ணல. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், வளையர் என்போர் நம் தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் இப்படி பேச மாட்டாங்க. பின்னாடி இருந்து இயக்குவது அதை சார்ந்த வேற ஒரு சமுதாயத்தினர், வேற மொழி பேசுறவங்க இதை செய்யறாங்கன்னு தெரிஞ்சு அன்னைக்கு எல்லாம் அமைதி காத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அமைதி காத்துட்டு இருக்காங்க. ஒரு மேடையில ஓப்பனா ஏறி வந்து பாத்தீங்கன்னா தேவர் சாதி திருட்டு சாதின்னு சொல்லி பேசினார் ஒருத்தர், இந்த முத்துராஜ நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். இன்னைக்கு தன்னோட பேருக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வந்து முத்துராஜா தான் போட்டுக்கிறாங்க தவிர அவங்க வந்து வளையரும் போட போறது கிடையாது, அவங்க முத்திரையும் போட போறது கிடையாது. முத்துராஜுலு, முத்துராஜா, முத்துராஜா naidu, Muthuraja Nayakkar, Muthuraja Mutharaiyar. எவ்வளவு அழகா வந்து பாத்தீங்கன்னா வந்து அப்படியே எவ்வளவு ஆகி இன்னைக்கு தமிழ் சமுதாயம் நாங்க தாண்ட ஒரிஜினல் சோழர்கள் சொல்ற அளவுக்கு வந்து இவங்க கொண்டு போயிட்டாங்க. தெலுங்கு சோழர்கள் சொல்றப்ப எவ்வளவு தூரம் கோவப்பட்டேன், எல்லாருமே பதில் பேசணுமே, நான் முதற்கொண்டு வீடியோ போட்டேன். ஆனா நேரடியா தெலுங்கு சொன்னாலும் தவறா இருக்கும். தெலுங்கரே தமிழராக மாறி தமிழ் மன்னரை தாங்கள் தான் சொன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன ஆகும், நேச்சராவே ராஜராஜ சோழர் தெலுங்கர் ஆயிடுவாப்புல. அது மட்டும் இல்லாம 1985லயே இதுக்கு ஒரு கமிட்டி போட்டு இந்த முத்திரைன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த 28 சாதியை வந்து ஒன்னா சேர்க்கலாமா, இவங்க எல்லாம் ஒரே சமுதாயமான்னு கேட்டு அதை ஒரு ரெக்வெஸ்டா வந்து பாத்தீங்கன்னா வந்து வைக்கிறப்ப ஒரு கமிட்டி உருவாக்குனாங்க. அந்த கமிட்டி 1985லயே முத்தரையர் என்பது வந்து நிறைய சமுதாயங்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பேரு, அது ஒரு சாதியும் கிடையாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து தெலுங்கு பேசுற கம்யூனிட்டி, இந்த முத்துராஜன்றவங்க இவ்வளவுதான் இருக்காங்க, வளையர் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க தனியா இருக்காங்க, அவங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு வந்து அவங்க வேற மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அவங்க சமுதாயத்துல வந்து விளிம்பில் இருக்காங்க, இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து வளர்ந்த சமுதாயம், இவங்களோட மதர் டங் வந்து தெலுங்கு அப்படின்னு சொல்லி நம்ம RTIல வந்து பாத்தீங்கன்னா 2 வருடங்களுக்கு முன்பாவே வாங்கி அதை வந்து பொதுவெளியிலையும் வந்து வெளியிட்டாங்க. அதாவது யாருன்னா இதே புதுக்கோட்டை பகுதியில வந்து தாவநாட்டை சேர்ந்த அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வந்து கள்ள சமமா இருந்தவங்க பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய டைட்டிலான சேர்வைக்காரர் என்ற பேர்லயும் அமலாளர் என்ற பேர்லயும் வந்து சாதி சான்றிதழ் வாங்கிட்டாங்க. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டமைப்புகளை கொண்டு வரப்ப அந்த சமுதாய இளைஞர்கள் வந்து இதை வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமா வாங்கியிருக்காங்க. வழக்கு தொடுக்கவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுடைய கேள்வி என்னன்னா வந்து இவ்வளவு பெரிய வந்து ஓப்பன் நடந்திருக்கு, ஆனா இதை வந்து எந்த தமிழ் தேசியவாதியும் பேச கிடையாது, சீமான் போன்றவர்கள் முதற்கொண்டு பேச கிடையாது. ஆனா ஒரே ஒரு ஆள் மட்டும், தமிழ் தேசியத்தை பேசுகின்ற ஒரே ஒரு தமிழ் மகன் மட்டும் துணிச்சலாக சொன்னார், முத்திரைன்ற சமுதாயத்துக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா வந்து தெலுங்கு உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு லைன்ல மட்டும் தான் பேசியிருக்காப்ல. அவர் கூட வந்து இதை பத்தி விளக்கமா பேசுனது கிடையாது. இருந்தாலும் இந்த விஷயத்தை, இந்த கம்யூனிட்டியை பத்தி நான் தனியாவே ஒரு காணொலி போடுறேன். ஆனா தமிழர்களாகிய நீங்க தான் நீதி சொல்ல வேண்டும். எல்லா டாக்குமெண்ட்ஸ் இப்படி இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ் குலத்தில் பிறந்தவரான திருமங்கை ஆழ்வாரை வந்து பாத்தீங்கன்னா திருமங்கையாழ்வாரோட வாரிசு நாங்க தான் அப்படின்னு சொல்லி திருமங்கை ஆழ்வார் பாளையக்காரன் naidu அப்படின்னு சொல்லி சிமெண்ட்ல எழுதி இவங்க வந்து பாத்தீங்கன்னா போலியா வந்து கிளைம் பண்ணாங்க. சிமெண்ட்ல எழுதுனாங்க பாளையக்காரன் naidu Thirumangai Alvar வம்சம் அப்படின்னு சொல்லி. திருமங்கை ஆழ்வார் சுத்த தமிழ் குலத்தை சேர்ந்தவர், தமிழ் சாதி எதுவோ அதனை சார்ந்தவர் தான் அவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா கள்ளர் இனத்தை சேர்ந்தவர்னு சொல்லி வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தையும் கொடுத்திருக்காங்க. குரு பரம்பரை வந்து 12ஆம் நூற்றாண்டுலேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் கள்ளர் சமூகம் என்று சொல்லியிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 69 டாக்குமெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம தமிழக அரசு வெளியிட்ட தமிழ் வளர்ச்சித்துறையும் வந்து பாத்தீங்கன்னா அவர் கள்ளர் என்று வெளியிட்டிருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து கேட்காம அவர் பாளையக்கார naidu சமுதாயத்தை சேர்ந்தவன் சொல்லி இந்த மாதிரி பரப்புரை நடந்து கொண்டிருக்கிறது. இது எங்காவது நடக்குமா? தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி. எந்த தமிழனாவது விஜயநகர அரசர் எங்களுடைய தமிழ் சாதியை சேர்ந்தவர் தான் சொல்லி கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ கிளைம் பண்றாங்களா? எந்த நாயக்க மன்னர்களாவது இந்த நாயக்க மன்னர் எங்களுடைய தமிழ் சாதியை சேர்ந்தவர் ஆந்திராவில போய் எந்த தமிழ்நாடு கிளைம் பண்றானா? எந்த இந்திய அரசர் கிளைம் பண்றாங்களா? எங்கேயும் இது நடக்காது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் சுத்த தமிழர்களான முத்தரையரையும் சரி, சுத்த தமிழரான வந்து திருமங்கை ஆழ்வாரையும் சரி, இங்கே தமிழர்களாக மாறிவிட்டு அதை வந்து கிளைம் பண்றாங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தா கேடயமாக தமிழ் சாதியான வளையரை வந்து பார்த்தா முன்னிறுத்துவது எந்த விதத்தில் நியாயம் என்பதை நீங்கள் இந்த டயத்தை புரிஞ்சுக்கணும். மாறாக ஒவ்வொரு மேடை போட்டும் தமிழ் சமுதாயங்களை எவ்வளவு கேவலமா வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்கன்றது வந்து நீங்களே யூடியூப்ல போய் பார்த்தாலே தெரியும். ஆக அடுத்த காணொலி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு கம்யூனிட்டி, தஞ்சாவூரே வந்து பாத்தீங்கன்னா சோழ நாட்டையே கைப்பற்றின ஒரு கம்யூனிட்டி ஒண்ணு இருக்காங்க. அவங்கள அடுத்த மாசம் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.